அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு வரலாறு தொகுதி 2 அலகு 9 ஓர் புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல் என்ற பாடத்தலைப்பில் பின்வரும் பகுதிகளை நாம் காண இருக்கின்றோம். 1. தொழிலக வளர்ச்சி, பொதுத்துறை, தாராளமயமாக்கம், ஐந்தாண்டு திட்டங்கள், கல்வி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். தொழிலக வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சிக்கு விரைவான தொழில்துறை வளர்ச்சி ஊக்குவித்தது. அதாவது ஒரு பொருளாதார நிலை, நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார நிலை உயரணும் அப்படின்னு சொன்னாக்கா அதிகமான தொழில்துறை நிறுவனங்கள் நிறுவப்பட வேண்டும், உழைக்க வேண்டும். அதனால் உற்பத்தி அதிகமாகும். உற்பத்தி அதிகமாகுனா ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும். இரண்டாவது, அந்த தொழில்துறைக்கு தேவையான பல்வகை கச்சா பொருட்கள் தேவையாக இருக்கிறது. இந்த பல வகை கச்சா பொருட்கள் தொழில்துறை வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. இந்தியாவில் அதிகமான கனிம பொருட்களும் இயற்கை கச்சா பொருட்களும் நமக்கு அதிகமாகவே கடவுள் கொடுத்திருக்கிறார். அவற்றை பயன்படுத்தி நம்முடைய தொழில்துறையை வளர்வதற்கு அதிகமான வழிகள் இருக்கின்றது என்பது உண்மை. அடுத்ததாக கிராம வளர்ச்சிக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு முக்கியத்துவம் பெற்றது. கிராம வளர்ச்சிக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு, அது என்னமா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு என்பது, அதாவது கிராமப்புறங்களில் அநேக மக்கள் இருக்கின்றனர், உழைக்கும் மக்கள். அவர்களுக்கு உழைப்பதற்கு சக்தி இருக்கிறது. உழைத்தால் அவர்களுக்கு நிறைய உற்பத்தி அதிகமாகும். இது மனதில் வைத்து, ஆனா அந்த உழைக்கும் மக்களுக்கு வேலை இல்லாத ஒரு நிலைப்பாடு இருப்பதால் காந்தியடிகளுடைய பெயரில் இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு கிராமப்புறங்களில் அதிகமான பலனை தந்து கொண்டிருக்கிறது. கிராம வளர்ச்சி ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திடுகிறது என்பதை தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு முக்கியத்துவம் பெறுகிறது என்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மிகப்பெரிய அளவிலான கனரக தொழில்களை உருவாக்குவதில் நேருவின் மாதிரி சமதர்ம சமூகம் என்ற அடிப்படை கொள்கையும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது எவ்வாறு கிராமப்புறங்களில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு முக்கியத்துவம் பெற்றதோ அதே போன்று இந்த சமதர்ம சமூகம் அடிப்படை கொள்கை அப்படின்னா என்னன்னா, ஒரு நாட்டில், நமது நாட்டில் இருக்கின்ற ஏழ்மையை ஒழிப்பது, சுரண்டல்களை தடுப்பது மற்றும் ஏற்றத்தாழ்வற்ற கல்வியும் வேலை வாய்ப்பையும் அளிப்பதுதான். இதை தான் நமக்கு இந்த சமதர்ம சமூகம் என்ற நிலையில் நேருவினுடைய அடிப்படை கொள்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இயந்திரங்கள், வேதிப்பொருட்கள், உரங்கள் ஆகிய கனரக தொழிற்சாலைகளுக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருக்கின்றது. தொழில் கொள்கை. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு 1948 முதல் தொழில் கொள்கையை கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில் தொழிலகங்களை 4 வகையாக பிரிக்கலாம். 1 போர்த்துறை, 2 18 வகையான தொழிற்சாலைகள், 3 பொதுத்துறை மற்றும் தனியார் துறை, 4 தனியார் துறை. அதாவது 1951ஆம் ஆண்டு தனித்துறை கட்டுப்படுத்தும் அரசு அனுமதியின்றி புதிய தொழில் நிறுவனங்களை தனியார் துறை தொடங்கக்கூடாது என்பது இந்த 1951ஆம் ஆண்டு சட்டத்தின்படி தனியார் துறைக்கு ஒரு கட்டுப்பாடை கொடுத்தது. 1973இல் வெளியிடப்பட்ட கொள்கை அறிக்கை கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கு தொழில் நிறுவனங்கள் உத்வேகம் அளித்தது. 1980இல் வெளியிடப்பட்ட தொழில் கொள்கையில் பெரும் வணிக நிறுவனங்களின் மீதான கட்டுப்பாட்டை நீடித்தது. வங்கி, ஆயுள் காப்பீட்டு சேவைகள் போன்ற துறைகளில் தனியார் துறைகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. பொதுத்துறை. பொதுத்துறை என்பது என்ன மாணவர்களே? பொதுத்துறை என்றால் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அனைத்து தொழில் நிறுவனங்களுமே பொதுத்துறை என்று அழைக்கப்படுகிறது. பொருளாதார தேவைகளையும் நாட்டின் வளர்ச்சியையும் இந்த பொதுத்துறை வலியுறுத்துகிறது. 1951இல் இந்தியாவில் 5 பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தது. பொதுத்துறைகளில் 2 மிக முக்கியமான அம்சங்களாக கருதப்படுவது என்னவென்றால் கருத்தியல் சார்ந்தது மற்றும் நடைமுறை சார்ந்தது. கருத்தியல் சார்ந்தது என்பது சமதர்ம வளர்ச்சிக்கு அழைத்து சென்றது. அது வந்து ஒரு கருத்து, அதாவது அனைவரும் சமம், சமமான சூழ்நிலையில அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அனைத்து தொழில் நிறுவனங்களிலும் ஒரு பொருளாதார முதலீட்டை முதன்மையாக கொண்டு அதிகமான உற்பத்தியை கொண்டு வருவதுதான் இந்த சமதர்ம வளர்ச்சி அப்படின்னு சொல்றது. 1950இல் பிலாய், ரூர்கேலா, துர்காப்பூர், பொகாரோ ஆகிய இடங்களில் இரும்பு தொழிற்சாலைகள் இயங்கின. இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளின் உதவியோடு தொழிற்சாலைகள் இயங்கி வந்தன. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கது பாரத மிகு மின் நிறுவனம். பாரத மிகு மின் நிறுவனம் பெல் அப்படின்னு அழைக்கலாம். அதை நீங்க படத்துக்கு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு பிக்சர் அழகா இயந்திரங்களோட பெல் அப்படின்னு சொன்னா பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் அப்படின்றது அதோடைய ஃபுல் ஃபார்ம். ஆக இந்த பெல் கம்பெனியை, அதாவது பாரத மிகு மின் நிறுவனத்தை அது எங்க முதன் முதல்ல தொடங்கப்பட்டதுன்னா போபால். இந்த போபால் எங்க இருக்குன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கிறது. அதை தொடர்ந்து திருச்சி, ஹைதராபாத், ஹரித்துவார் ஆகிய இடங்களிலும் நிறுவனங்கள் நிறுவப்பட்டன. பொதுத்துறை தொழில் நிறுவனங்களில் ஏற்பட்ட நெருக்கடிகள். இப்பொழுது நம்ம குடும்பத்தில் கூட பார்க்கலாம், ஏதாவது ஒரு செயல்பாடு செய்யணும் அல்லது தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்ல நல்ல தொழில் வளர்ந்து கொண்டே இருக்கும். இடையில ஒரு இடைச்செருகல் மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதை தவிர்த்து உங்களுக்கு இன்னும் எளிதாக புரிய வேண்டும் என்றால், நீங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய ஒரு தேர்ச்சி பெற்ற மாணவன் அல்லது முதல் இடத்தில் வகிக்கின்ற ஒரு மாணவன் நன்கு படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுகின்றான். அவன் தனது குடும்ப சூழலோ அல்லது தன்னுடைய நண்பர்கள் சூழலின் காரணமாக அவன் படிப்பில் கொஞ்சம் சிறிது கவனத்தை குறைத்தாலோ அல்லது கவனமின்றி அவர் படித்தாலோ நிச்சயம் அவர் மதிப்பெண் பெறுவதில் குறைந்த மதிப்பெண்ணை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது வந்து அவருக்கு ஒரு பிரச்சனை, என்ன குடும்ப சூழல் பிரச்சனை அல்லது ஃப்ரெண்டு நண்பர்களுடைய பிரச்சனை அல்லது நம்முடைய சமுதாயம் ஒரு பிரச்சனையாக அவன் கருதியதால் அவனுக்கு அந்த படிப்பில் நாட்டம் இல்லாமல் போவதற்கு அது ஒரு காரணம், அது ஒரு பிரச்சனை, அது ஒரு அவனுக்கு ஒரு நெருக்கடி. ஒரு மாணவருக்கே இப்படி என்றால் ஒரு நாட்டின் பொருளாதார துறை அல்லது பொதுத்துறையில வளர்ச்சி அடையும் பொழுது அங்கேயும் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை தான் நமக்கு இது சுட்டி காட்டுகிறது. 1991 பொதுத்துறை சார்ந்த தொழில் நிறுவனம் பிரச்சனைகளை சந்தித்தது. பொதுத்துறையில் பல துறைகளில் நஷ்டம் ஏற்பட்டாலும் பெட்ரோலிய நிறுவனங்களால் மட்டுமே லாபம் கொண்டு வரப்பட்டது. 1991 நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய பொதுத்துறை சாராத நிறுவனங்களை இந்திய அரசு திரும்ப பெற்றுக்கொண்டது. பொதுத்துறையானது இந்தியாவில் நவீன தொழில்துறையை ஏற்படுத்துவதில் வெற்றியும் கண்டுள்ளது. நவீன இந்திய தொழில்துறையில் அந்த நிலையை அது சிறப்பாக செய்து கொண்டு ஒரு வெற்றியையும் கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பொதுத்துறை அப்படின்னு சொன்னால் ரயில் துறை, அணு ஆயுதங்கள் உற்பத்தி மற்றும் பல துறைகளில் அரசுடைய தலையீடு, அரசுடைய கட்டுப்பாடு அல்லது அரசுடைய சட்டங்கள் அந்த துறைகள் எல்லாம் ஒரு வளர்ச்சியை கண்டிருப்பதற்கு இந்த பொதுத்துறைகள் எல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கிறது. அடுத்ததாக மாணவர்களே, தாராளமயமாக்கம் தொழில் கொள்கை அறிக்கை அப்படின்ற ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாராளமயமாக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு, அரசு துறை தனது சட்டங்களால் மேலும் பல துறைகளை தனியார் துறைக்கு விட்டு செல்வது அல்லது தனியார் துறைகளுக்கு அங்கீகாரம் அளிப்பது, தனியார் துறைகளுக்கு தொழில் தொடங்க சட்டப்பூர்வமாக அனுமதி அளித்தலே தாராளமயமாக்கம் என்பதை நாம் கொள்ளலாம்.
அத்தகைய நிலையில் 1991 இந்திய அரசு தன்னுடைய தொழில் கொள்கையில் மாற்றத்தை அறிவித்தது. அவற்றில் தனியார் துறையின் அதிகமான பங்கேற்பை அனுமதித்தது. இந்த தனியார் துறையின் தொழில் நிறுவனங்கள்லாம் நமக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும். நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு செல்போனு, அலைபேசியெல்லாம் அதிகமாக நமக்கு அந்த தனியார் துறையிலிருந்து வருது. ப்ரைவேட் கம்பெனின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல். இன்னொன்று பார்த்தோம்னா தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதிலும் இந்த தனியார் துறைக்கு பல பங்கீடுகளை கொடுத்திருக்கு அரசு. அதுதான் அந்த தனியார் துறை அப்படின்னு சொல்றாங்க. சரி, மற்றொரு முறை சொல்கிறேன். 1991 இந்திய அரசு தன்னுடைய தொழில் கொள்கையில் ஒரு மாற்றத்தை அறிவித்தது. அவற்றில் தனியார் துறையின் அதிகமான பங்கேற்பை அது அனுமதித்தது. அந்நிய நாடுகளின் முதலீட்டை பெறும் இடமாகவும் மாறியது. இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டில் பல்வேறு வெளிநாட்டினுடைய தொழில் நிறுவனங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நம்முடைய இந்திய மக்கள் தொகை அதிகம் இருக்கிறது. அடுத்து மக்களுக்கு வேலையில்லா வாய்ப்பை அது நழுவ விடாம மக்களுக்கு வேலை வாய்ப்பு தருகின்ற ஒரு நிலையாக இந்த தொழில் நிறுவனங்கள் ஏற்படுத்தப்படுகிறது. அதோடு இல்லாம இந்த அந்நிய நாடுகளின் முதலீட்டினால் நம்முடைய இந்திய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் அது வழிவகுக்கிறது. எனவே அந்நிய நாடுகளின் முதலீட்டை பெறும் இடமாகவும் இந்தியா மாறிக்கொண்டு வருகிறது. இந்தியாவில் இயங்கி வந்த அந்நிய நிறுவனத்தில் ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கின்றன. அடுத்ததாக மாணவர்களே, ஐந்தாண்டு திட்டங்கள். திட்டங்கள் அப்படின்னு சொன்னா திட்டம் ஒன்றை வகுத்துக்கொள், அது உன்னை வாழ்வில் உயர்த்தும். மாணவர்களாகிய நீங்கள் படிக்கின்ற பொழுது உங்களுடைய நோக்கங்கள், உங்களுடைய குறிக்கோள்கள் அனைத்தும் ஒரு திட்டமிட்டதாக இருந்தால் நீங்கள் நிச்சயம் வாழ்வில் உயர்வீர்கள். அதே போன்றுதான் நம்முடைய இந்திய நாட்டில் 1947க்கு பிறகு சுதந்திரம் பெற்ற பிறகு நம்முடைய நாடு பொருளாதார நிலையில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது. வேளாண்மை தொழிலாக இருக்கட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும், அனைத்திலுமே ஒரு தோய்வு நிலையை கண்டிருந்த காலத்தில் நாட்டு தலைவர்கள் அனைவரும் இணைந்து நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக பல திட்டங்களை தீட்டுகின்றனர். அதில் முதன் முதலாக நம்முடைய ஐந்தாண்டு திட்டங்கள் செயலாக்க திட்டம் தீட்டப்படுகிறது. இந்த ஐந்தாண்டு திட்டம் எதனுடைய அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது என்றால், எதை பின்பற்றி இந்த ஐந்தாண்டு திட்டம் தீட்டப்பட்டது என்றால், சோவியத் யூனியனை, அதாவது ரஷ்யாவை பின்பற்றி இந்தியா ஐந்தாண்டு திட்டங்களை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தின. ஒரு நாடு முன்னேறினா அதுக்கு ஒரு பல்வேறு திட்டங்கள் இருக்கணுன்றத அது சோவியத் ரஷ்யாவிடமிருந்து கற்றுக்கொண்டு நமக்கும் தேவையான திட்டங்களை வகுத்தது. அதன்படி 1950ஆம் ஆண்டு திட்டக்குழு ஒன்று நமது பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையில் தொடங்கப்பட்டது. திட்டக்குழு 1950ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொன்னா பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆவார். ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்று நாம் இன்றைக்கு அறுதிட்டு உறுதியாக நாம சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கு மிக முக்கிய காரணமானவர் நமது பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு என்பது நாம் அறிந்த ஒன்று. அடுத்ததாக ஒவ்வொரு திட்டமும் பொருளாதாரத்தின் செயல்பாடுகள் எதிர்கால வளர்ச்சிக்கு கிடைக்க பெறும் வளங்களையும் மதிப்பீடு செய்தது. அதாவது இந்த ஆண்டு, இந்த ஐந்தாண்டுக்கு மட்டும் இது இல்லை, இது எதிர்காலத்திலும் இது வளர்ச்சியை கொடுக்கணும் என்ற ஒரு திட்டத்தோடு இந்த திட்டங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டது. பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைவதையே இந்த ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமாக இருந்தது. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் 1951 முதல் 1956 முடிய. வேளாண்மையில் தன்னிறைவு அடைவதே முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் குறிக்கோளாகும். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு நம்முடைய வேளாண்மை துறை மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தது. எப்படி என்றால் உணவுக்கே பஞ்சமாக இருந்தது, உணவுப் பொருட்கள் கிடைக்காம இருந்தது, மக்கள் யாருமே வேலை செய்ய முடியாத இந்த வறுமையின் கீழ் இருந்தாங்க. எந்த ஒரு வேளாண்மை தொழில் செய்தாலும் குறிப்பிட்ட அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு உற்பத்தி இல்லாத ஒரு நிலையாக இருந்தது. அதனால வேளாண்மைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தது இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம். வேளாண்மை தன்னிறைவு அடைவதும் தொழில் வளர்ச்சியில் மாற்றம் காண்பதையுமே இந்த முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். அடுத்ததாக 1956 முதல் 1961 வரை இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை மகலோனோபிஸ் திட்டம் எனவும் அறிவிக்கப்படுகிறது. இவர் தொழிற்சாலைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்த ஒரு புகழ்பெற்ற மாமனிதர் என்று இவரை நாம் கருதலாம். அதன்படி 1956 முதல் 61 வரை மகலோனோபிஸ் திட்டம் என அறியப்பட்ட இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கனரக தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் அளித்தது. கனரக தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் அளித்ததுனாக்கா இயந்திரங்கள் தயாரிப்பு, எஃகு இரும்பு தொழிற்சாலைகள் இவை எல்லாமே இந்த கனரக தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவமாக கருதப்பட்டு அந்த கனரக தொழில்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட திட்டம் எதுனாக்கா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இம்முதல் இரண்டு திட்டங்களுமே வளர்ச்சியை கொண்டிருந்தது. ஒரு அதிக வேகமாக வளர்ந்து கொண்டு இருந்தது. பொருளாதார நிபுணர்கள் இந்த வளர்ச்சியை என்ன சொல்றாங்கன்னா இந்து வளர்ச்சி விகிதம் என இந்த மேற்கூறப்பட்ட இரு ஐந்தாண்டு திட்டங்கள் வர்ணிக்கிறார்கள். என்னன்னு சொல்றாங்கன்னா இந்து வளர்ச்சி விகிதம் என இந்த இரு ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி இவர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
அதற்கு பின் எடுக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு காரணங்களால் அது வெற்றி அடைய முடியவில்லை, ஒரு தோய்வு நிலையை அடைந்ததாக சொல்லப்படுகிறது. 1969 முதல் 74 வரை நான்காவது ஆண்டு வரை நான்காவது திட்டத்தில் வறுமை ஒழிப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. 1969 அதிலிருந்து 1974 ஆண்டு வரை கொண்டு வரப்பட்ட திட்டம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் என்று கொள்ளலாம். அதுல அதனுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னாக்கா வறுமை ஒழிப்பிற்கு அது முக்கியத்துவம் கொடுத்தது. அப்போ நாட்டில வறுமை அதிகமாக இருந்தது. வறுமைக்கு காரணம் 1 மக்கள் தொகை, 2 வறட்சி, 3 பஞ்சம், நான்காவது இயற்கையுடைய பேரிடர்கள் இருக்கலாம். அதற்காக இந்த வறுமை ஒழிப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஆறாவது திட்ட காலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட வளர்ச்சியை அடைந்தது. 1992 முதல் 97வது ஆண்டு வரை எட்டாவது திட்ட காலத்தில் பொருளாதாரம் தாராளமயமாக்கப்பட்டது. அதாவது அப்போ அந்த 1992லிருந்து 97 வரைக்கும் அந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்னதுன்னா தாராளமயமாக்கப்படுது. அதாவது தனியார் துறையும் அதில் தொழில் நிறுவனங்களை தொடங்கலாம், அயல் நாடுகளும் நம்முடைய நாட்டில் வந்து தொழில் தொடங்கலாம், தொழில் நிறுவனங்கள் அமைக்கலாம். அதாவது இந்தியா பொருளாதார வளர்ச்சிக்காக தொழில் வியாபாரத்துக்காக தொழில் நிறுவனங்களுக்காக திறந்து விடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த எட்டாவது திட்ட காலம். அடுத்ததாக ஏறக்குறைய 1951 முதல் 2014 வரை 12 ஐந்தாண்டு திட்டங்கள் நடைபெற்றதாக நமக்கு சொல்லப்படுகிறது. இறுதியாக 2015 திட்டக்குழு கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் என்ற திட்டத்தை அது கொண்டு வந்தது. இன்றைய காலகட்டத்தில் 2015 நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திட்டம் உங்களுக்கு பெயர் என்னது? நிதி ஆயோக் என்னும் அமைப்பு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சாதனைகள் என்ன சாதனைகள்னா, இந்த நம்ம இந்திய பொருளாதார நிலைக்காக எடுக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டங்களினுடைய சாதனைகளை தான் இது நமக்கு சொல்லுது. அதாவது இந்த திட்டங்களின் வழியாக நமக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இந்த சாதனைகள்லாம் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. பொருளாதாரத்தை விரிவுபடுத்தியது, தேசிய வருமானமும் தனி நபர் வருமானமும் பெருகியது, தொழிற்சாலைகளின் உற்பத்தி அதிகரித்தது, வேளாண் உற்பத்தி அதிகரித்தது, பன்முகப்படுத்தப்பட்ட பொருளாதாரம் அதிகமாக மாற்றப்பட்டது.
கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் இன்றைய தலைப்பில் பலவற்றை நாம் கற்க இருக்கின்றோம். ஒரு நாட்டின் சமூக வளர்ச்சியை மதிப்பீடு செய்வது கல்வி. பாருங்க, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கல்வி. கல்வி மட்டும் கற்றுக்கொள், உனக்கு கவலை இல்லை, ஒத்துக்கொள். ஆமா, நம்ம ஒரு நாட்டினுடைய சமூக வளர்ச்சி எதில் அடங்கியிருக்குதுன்னா கல்வியில. அடுத்து 1951இல் எழுத்தறிவு பெற்றவர்கள் வெறும் 18.3 விழுக்காடு மட்டுமே, மிக குறைந்த அளவு. அதுவே இந்த கல்வி வளர்ச்சியில் ஒரு முன்னேற்றம் கொண்டு 2011இல் கணக்கெடுப்பின்படி கல்வி பெற்றவர்கள் 74 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. மிகவும் பெருமைத்தக்கது, பெருமைக்குரியது. ஆம் மாணவர்களே, கல்விதான் ஒரு நாட்டினுடைய அடிப்படையே என்பதை நாம் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக 2014 முதல் 15இல் நாட்டில் பள்ளிகளும் கல்லூரிகளும் நிறுவப்படுவதில் முன்னேற்றம் ஏற்பட்டது. நம்ம இந்த ஜூலை 15ஆம் தேதி நம்ம கொண்டாடியிருப்போம் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி. அந்த கல்வி வளர்ச்சி நாளுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர் யார்? மாபெரும் தலைவர் காமராஜ். அவருடைய கல்விக் கொள்கை நாட்டின் மூலை முடுக்குகளிலெல்லாம், கிராமப்புறங்களிலெல்லாம் கல்வியை அவர் கொண்டு வந்தார். எங்கெல்லாம் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் ஆடு மேய்ப்பவர்களாகவும் சும்மா சுற்றி திரிபவர்களாகவும் விளையாடி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அவர் கல்வி கண்ணை திறந்தவர். ஆகையினால் தான் இந்த ஆண்டுகளிலெல்லாம் கல்வி ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு காலமாக இருக்கிறது. எனவே 2011இல் கல்வி பெற்றவர்கள் 74 விழுக்காடாக உயர்ந்தது. 2014-15இல் நாட்டில் பள்ளிகளும் கல்லூரிகளும் நிறுவப்படுவதில் பெரும் பங்கு வகிக்கப்பட்டது, முன்னேற்றமும் காணப்பட்டது. அடுத்து மத்திய பல்கலைக்கழகங்கள் 43 மாநில பல்கலைக்கழகங்கள் 315, நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் 122, மாநில தனியார் பல்கலைக்கழகங்கள் 181 செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இடைநிற்றல் பிரச்சனையை தீர்க்க அரசு செயல்படுத்திய கல்வி திட்டங்கள், அதாவது கல்வி நிலையிலும் அறிவியல் நிலைகளிலும் பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் உயர்ந்து வளர்ந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய சமூக பிரச்சனையாக பார்ப்பது எது என்றால் இடைநிற்றல் பிரச்சனை. இடைநிற்றல் பிரச்சனை என்றால் மாணவர்களை உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்னவென்று. அதாவது பள்ளிக்கு வருவாங்க, படிச்சுட்டே இருப்பாங்க, 10ஆம் கிளாஸ் படிப்பாங்க, இல்லை 9வது வகுப்பு படித்து கொண்டிருக்கின்ற பொழுதே பாதியிலே நின்றுடுறாங்க. இன்னைக்கு நிறைய மாணவ நம்ம வருகை பதிவீட்டில் பார்த்தோம்னா 2 மாதம் பள்ளிக்கு வந்திருப்பாங்க, அடுத்து வராமே இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் இடைநிற்றல் பிரச்சனைன்னு சொல்லலாம். இடைநிற்றல் அப்படின்னாக்கா பள்ளிக்கு வருவாங்க, திடீர்னு நின்று போயிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? என்ன காரணமா இருக்கும்? குடும்பத்துல வறுமையா இருக்கும், இல்லை குடும்ப பிரச்சனையா இருக்கும், குடும்பத்துல வந்து அந்த வறுமை அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில பெற்றோர்கள் வேலைக்கு போவாங்க. அவங்க பெற்றோர்களுடைய வேலைக்கு போன பிறகு குடும்பத்தை பார்க்கறது யாருமே இல்லாத ஒரு நிலையில பிள்ளைகள் நிறுத்தி வச்சிடுறாங்க. முக்கியமாக பெண் பிள்ளைகள், பெண் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம தம்பி தங்கச்சி பார்த்துக்கோ, நல்லா இருக்கட்டும், நீ சாப்பாடு செஞ்சு வை, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்ட்டு பெற்றோர் போயிடுறதும், அதனால பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வது ஒன்று. இரண்டாவது என்னவென்றால் அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு இருக்காது, விருப்பமும் இருக்காது. பெற்றோர்களுடைய பாதிப்பினால படுகிறார்கள். இதனால இடையிடையில அவங்க நின்று போயிடுறாங்க. ஆனா இந்த இடைநிற்றல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசு ஒரு மிக முக்கியமான திட்டங்களை கொண்டு வந்தது. அதன்படி அனைவருக்கும் கல்வி திட்டம் கட்டாயம் படிச்சாகணுங்க. 6 வயசு 5 வயதுல இருந்து 14 வயது வரைக்கும் கட்டாயம் எல்லா குழந்தைகளும் பள்ளிக்கு செல்லணும். அதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம ஏற்கனவே காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம், இலவசமாக அனைத்து பொருட்களும் தர்றது, புத்தகம், நோட்டு, பென்சிலு, ஈவன் செருப்பு கூட இன்றைக்கு அரசாங்கம் பிள்ளைகளுக்கு கொடுத்து பள்ளிக்கு வர வைக்கிறதுக்கு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இடைநிற்றல் பிரச்சனை தீர்க்க அரசு செயல்பட்ட கல்வி திட்டங்கள் ஒன்று அனைவருக்கும் கல்வி திட்டம். அதை என்னன்னு சொல்லணும்னாக்கா சர்வ சிக்ஷ அபியான் SSA அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் RMSA அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் சமக்ர சிக்ஷா அபியான். இத்திட்டங்களினால் கல்வி மேம்பாடு அடைந்து வருவதற்கு அரசு மேற்கொண்ட கல்வி திட்டங்கள் ஆகும். மாணவர்களே, உங்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ள இந்த கல்வி கற்கின்ற காலத்தில் நன்முறையில் படித்து நல்ல முன்னேற்றத்தை நாம் காணலாம். நெக்ஸ்ட் அறிவியல் தொழில்நுட்பம். அறிவியல் ஆய்வு மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களை வளர்ச்சி அடைய செய்வதில் இந்தியா கவனம் செலுத்தியது. அதன்படி 1909 JRD Tata, Mysore Maharaja இவர்களின் நிதி உதவியினால் முதன் முதலில் இந்திய அறிவியல் நிறுவனம் பெங்களூரில் அமைக்கப்பட்டது. அதாவது நம்ம சுதந்திரம் அடைவதற்கு முன்பே 1909இல் JRD Tata மற்றும் மைசூர் மகாராஜா இவர்களின் நிதி உதவியினால் முதன் முதலில் இந்திய அறிவியல் நிறுவனம் பெங்களூரில் அமைக்கப்பட்டது. 1945இல் முனைவர் ஹோமி ஜே பாபாவின் முயற்சியால் டாடா அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனம் TIFR என்பது தொடங்கப்பட்டது. அடுத்து இந்திய விடுதலை பெற்ற பிறகு புனேயில் தேசிய வேதியியல் ஆய்வகமும் தில்லியில் தேசிய இயற்பியல் ஆய்வகமும் அமைக்கப்பட்டது. வானியல், மண்ணியல், நிலவியல் சார் இயற்பியல், இயற்பியல், கணித அறிவியல் ஆய்வினை மேற்கொண்டது. அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வு மன்றம் நிறுவப்பட்டது. அணுசக்தி ஆணையம் அறிவியலின் வளர்ச்சிக்கு மையமாக திகழ்ந்தது. அணுசக்தி உற்பத்தி, அணு ஆயுத உற்பத்தி ஆகியவற்றின் வளர்ச்சியையும் இது நிறைவு செய்கிறது. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா ஒரு வளர்ச்சி நிலையையே கண்டு கொண்டிருக்கிறது. அறிவியல் துறையில் மட்டுமல்ல, வேளாண்மை துறையிலும் இந்த அறிவியலின் பங்கு மிகவும் மகத்தானது. இந்திய வேளாண் ஆய்வுக் கழகம் தொடங்கப்பட்டு வேளாண்மை துறையில் பல்வேறு முயற்சிகளை அல்லது வளர்ச்சியை கொள்வதற்கு இந்த ஆய்வுக் கழகம் மிகவும் பயன்பட்டதாக கருதப்படுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேளாண் துறைக்கு தேவையான அனைத்து தொழில் இயந்திரங்களாக இருக்கட்டும், விதைகளாக இருக்கட்டும், உரங்களாக இருக்கட்டும், மண்ணியல் அதாவது மண்ணை கூட பரிசோதித்து இந்த காலங்களில் இந்த பயிரை பயிர் செய்தால் அதிக உற்பத்தியை பெறலாம். அடுத்ததாக தொழில்நுட்ப நிறுவனங்கள். நாட்டின் பல பகுதிகளில் தொழில்நுட்ப நிறுவனங்கள் நிறுவப்பட்டுள்ளது. அதன்படி கரக்பூரில் முதல் IIT தொடங்கப்பட்டது. அடுத்து அதைத் தொடர்ந்து டெல்லி, பம்பாய், கான்பூர் மற்றும் சென்னை ஆகிய இடங்களில் செயல்பட்டு வருகின்றன. 31 தேசிய தொழில்நுட்ப கழகங்கள். அடுத்து 23 இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் இயங்கி வருவது பெருமைக்குரியது. இப்பொழுது மாணவர்களே, உங்களிடம் ஒரு சிறு வினாக்களை கேட்க நான் ஆசைப்படுகிறேன். பாரத மிகு மின் நிறுவனம், அதாவது பெல், முதலில் எங்கு நிறுவப்பட்டது? சரியான விடை போபால், மத்திய பிரதேசம்.
பாரத மிகு மின் நிறுவனம், பெல் கம்பெனின்னு சொல்லுவாங்க, அது முதலில் எங்கு நிறுவப்பட்டது? விடை போபால், மத்திய பிரதேசம். இந்தியாவில் திட்டக்குழு யாரால் தொடங்கப்பட்டது? இந்தியாவில் திட்டக்குழு யாரால் தொடங்கப்பட்டது? விடை ஜவஹர்லால் நேரு.